الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். எனவே நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்மாவுடைய பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் ஆங்காங்கே அமர்ந்து கொண்டு தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுவதையும் தவிர்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, பலஸ்தீனியர்களின் நிலையில் நாம் சற்று கவனம் செலுத்துவோம் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகின்றது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கடந்த ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கசாவுக்கும் இஸ்ரேலிய ஜியோனிச ஆட்சிக்கும் இடையிலான போர் நிறுத்தப்பட்டதை உறுதி உறுதி செய்தது. அங்கிருக்கக்கூடிய கசாவின் ஹெல்த் மினிஸ்ட்ரி என்று அழைக்கப்படுகின்ற சுகாதார அமைப்புகள் வெளிப்படுத்தக்கூடிய செய்தி, கடந்த பதினைந்து மாதங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் என்று அழைக்கப்படுகின்ற சர்வதேச ஏஜென்சி அமைப்புகள் கூறக்கூடிய செய்தி, இன்னும் ஒரு சில உடல்கள் இடிபாடுகளின் கீழ் சிக்கி கிடக்கின்றது, அவர்களெல்லாம் எடுத்து கணக்கிட்டோம் என்று சொன்னால் சுமார் அறுபதாயிரம் நபர்களை தொடும் என்பதாக அறிவிப்பு செய்கின்றது. இன்னும் குறிப்பாக ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கசா மக்கள் பலத்த காயமடைந்த நிலையில் காணப்படுகின்றார்கள்.
இதனைத் தொடர்ந்து இன்னும் கசாவின் வடக்கு பகுதியை நோக்கி இரண்டு லட்சம் இரண்டு மில்லியன் கசா மக்கள் பயணம் மேற்கொள்வதாக அவர்கள் தெரிவி தகவலை தெரிவிக்கின்றார்கள். இந்த இரண்டு மில்லியன் மக்களில் பலத்த காயமடைந்தவர்கள், பெண் பிள்ளைகள், குழந்தைகள், வயோதிகர்கள், இன்னும் விபத்தில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக தங்களுடைய கை கால்களை இழந்து மருத்துவ சிகிச்சையின் கீழ் இருப்பவர்கள் எல்லாம் இதில் அடங்குவர். இதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட நூறு இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிப்பதற்காக இரண்டாயிரம் பலஸ்தீனியர்களை நாங்கள் விடுப்பு விடுவிப்பு செய்கின்றோம் என்கிற ஒரு அறிக்கையை நெத்தன்யாகு தெரிவி தெரிவித்திருக்கின்றார். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு மனிதன் அல்லது ஒரு ஊர் மக்கள் இஸ்லாத்தை முழுமையாக ஏற்று ஈமானில் உறுதியாக இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்தாலும் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் என்கிற ஒரு விஷயத்தை இந்த முழு உலகத்திற்கும் அவர்கள் எடுத்துக்காட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மால் காண முடிகின்றது. இந்த பிரசங்கத்தின் நோக்கம் அவர்களை பற்றிய பரிதாப நிலையை கூறுவதற்காக அல்ல. மேலும் அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹுவை மட்டுமே முழுமையாக நம்பிக்கை கொண்டு அவன் மூலம் மட்டுமே தன்னுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பின் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை அடைந்திருக்கிறான் அடைந்திருக்கின்றார்கள் என்கிற ஒரு நிலையை உணர்த்தக்கூடுவதற்காக மேற்கூறப்பட்ட குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வாறாக கூறுகின்றான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அதாபின் அலீம். நோவினை செய்யும் வேதனையிலிருந்து உங்களை ஈடேற்ற வல்ல ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்கிற ஒரு கேள்வி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் இடத்திலே கேட்டுவிட்டு, நீங்கள் அல்லாஹுவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டு உங்களுடைய பொருட்களையும் உங்களுடைய உயிர்களையும் இறைவனின் பால் நீங்கள் ஜிஹாத் செய்வதாகும். அப்படி ஜிஹாத் செய்யப்படக்கூடியது உங்களுக்கு எல்லா வஸ்துக்களிலிருந்தும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஈடேற்றவல்ல வியாபாரமாகும் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உணர்த்திவிட்டு, இதனை பற்றிய அறிவு உங்களிடம் இருக்கிறது என்று சொன்னால், இதனுடைய மகத்துவத்தை நீங்கள் அறிந்தி அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னால் இதுவே உங்களுக்கு சிறந்தது என்று நீங்கள் கருதுவீர்கள் என்று இந்த வசனம் நிறைவடைகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்று கஸா மக்கள் அவர்களுடைய மண்ணை பாதுகாப்பதற்காகவும் இந்த பைத்துல் முகத்தஸை பாதுகாப்பதற்காகவும் பல்வேறு துயரங்களை மேற்கொண்டு தன்னுடைய ஈமானில் உறுதியாக இருந்து பல்வேறு இன்னல்களை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு நிலையை, அவல நிலையை நாம் இன்று பார்க்கின்றோம். இப்பேற்பட்ட ஒரு சூழலில் இன்று உலகின் பல தரப்பிலிருந்து பல்வேறு விதமான உதவிகள் அவர்களை சென்றடைந்து கொண்டு வந்தே இருக்கின்றது. ஆனாலும் கூட நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நாம் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும், நம்மால் முடிந்த துவாக்களை செய்ய வேண்டும். மீண்டும் அந்த கஸா மக்கள் புத்துணர்ச்சியுடன் நில்லுவதற்கு நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும்.
இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வாறாக கூறுகின்றான், இ யன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும் வ இன் யஹ்துல்கும் ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதி வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். முஃமின்களே, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானேயானால் அதனை உங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்பவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு உதவியை நாடும் பொழுது அந்த உதவியை தட்டி பறித்து விட்டு உங்களிடத்திலே வெல்பவர்கள் யாரும் இல்லை. அதே போல அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வதை விட்டுவிட்டான் என்று சொன்னால் யார் என்ன நினைத்தாலும் உங்களை மற்றவர்களிடத்தில் பாதுகாக்கக்கூடியவர் யார் என்ற கேள்வியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் முன்னே முன்னிறுத்துகின்றான். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் மீதே முழு நம்பிக்கை கொண்டு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இந்த ஆயத்தில் வலியுறுத்துகின்றான். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் அங்குள்ள நிலைகளை தொடர்ந்து காண்கின்றோம். அதாவது அல் காதிசியா ஜிஹாத் தளத்தில் மூன்று மகன்களை இழந்த ஒரு தாய் அல் கான்சாவின் குணாதிசயத்தை மீண்டும் மீண்டும் நினைவு கொடுத்த நினைவுபடுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு குறிப்பிலே இவ்வாறாக காணப்படுகின்றது, உம்மு அஹ்மத் என்கின்ற ஒரு பெண்மணி தன்னுடைய நான்கு மகன்களை இழந்து விட்டார்கள், ஒரு மகளை இழந்து விட்டார்கள். அத்தோடு சேர்ந்து தன்னுடைய கணவரையும் இந்த பலஸ்தீனிய விபத்தில் இழந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய செய்தி, எங்களின் பிள்ளைகளின் உடல்களையோ கணவன்மார்களின் உடல்களையோ புதைப்பதற்கு மூடுவதற்கு எங்களிடத்தில் வெள்ளை துணி இன்னும் இருக்கின்றது. ஆனால் எதிரிகளிடத்தில் சரணடைவதற்கு ஒரு வெள்ளை துணியை கூட எங்களால் காண முடியவில்லை என்கிற வார்த்தை அவர்களுடைய ஈமானின் ஆழம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால் இப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், அவர்களுடைய ஈமான் எங்கே, நம்முடைய ஈமான் எங்கே? நாம் எந்த விதத்தில் ஈமானில் முழுமையானவர்களாக காணப்படுகின்றோம்? எந்த ஒரு விதத்தில் இறைவனுக்கு பிடித்தமானாக இறைவனுக்கு பிடித்தமான மக்களாக அல்லது இறைவன் விரும்பக்கூடிய ஜிஹாத் என்கிற ஒரு விஷயத்தில், ஜிஹாத் என்பது மக்களோடு போர் செய்வது மட்டுமல்ல, நம்முடைய மனசாட்சியுடன் போர் செய்து ஈமானுடைய விஷயங்களை முழுமையாக கடைபிடிப்பதும் இதில் அடங்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாம் எந்த அளவிற்கு அவர்களோடு உறுதுணையாக இருக்கின்றோம், எந்த அளவிற்கு பலஸ்தீன் மக்களை கண்முன்னே பார்த்து அவர்கள் காணக்கூடிய செய்தி, அவர்கள் காணக்கூடிய இன்னல்களை எல்லாம் நம் கண்முன்னே பார்க்கின்றோம். எத்தனை நபர்கள் உயிரோடு எரிக்கப்பட்டிருக்கின்றார்கள், எத்தனை நபர்கள் வெடி விபத்தில் சிக்கி இழக்கின்றார்கள், எத்தனை குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்களை இழந்து தவிக்கின்றார்கள். இப்பேற்பட்ட நிலையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் வாழும் காலங்களிலே நம்முடைய கண்களுக்கு முன்னால் அத்தாட்சியாக காண்பித்தும் கூட நாம் உலக வாழ்க்கையில் ஆசாபாசமாக ஈடுபட்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அவர்களின் நிலை எங்கே, நம்முடைய நிலை எங்கே?
நாம் காலாகாலம் சஹாபாக்களின் தியாகவார வரலாறுகளை கூறுகின்றோம், தாபியங்களுடைய வரலாறுகளை கூறுகின்றோம். இஸ்லாத்தில் பெரும் பங்கு வகித்த தியாகம் செய்த பல்வேறு நல்ல மனிதர்களை பற்றிய வாழ்க்கை வரலாற்றுகளை கூறுகின்றோம். ஆனால் நான் மாறும் காலங்களிலே ஒரு ஊர் மக்கள் தன்னுடைய அத்தாட்சியை, இறைவனுடைய அத்தாட்சியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை துச்சமாக எண்ணி எப்பேற்பட்ட படைகள் வந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம் நாடுகளும் தனக்கு ஆதரவு தெரிவித்தாலும் சரி, எங்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். அவர்கள் இப்பேற்பட்ட வார்த்தையை அவர்கள் எப்பொழுதும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் தொடர்ந்து நாம் பார்க்கின்றோம், அவர்களுடைய வாய்களிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு வார்த்தை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எந்த ஒரு சூழல் வந்தாலும் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், நாங்கள் யாரிடத்திலும் எந்த உதவியும் நாடவில்லை. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்கிற ஒரு வார்த்தையின் தன்மை எந்த அளவிற்கு உண்மையாக இருக்குமானால் எந்த ஒரு படைகள் வந்தாலும் அவர்கள் அதனை சமாளித்து இந்த ஒரு சிறிய கிராமத்தில், சிறிய ஒரு ஊரில் இத்தனை மாத காலம் நீடித்து அவர்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்த்து நம்முடைய எண்ணங்களை சரி செய்து கொண்டு நம்மால் முடிந்த உதவிகளை அந்த நாட்டு மக்களுக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களும் முஸ்லிம்கள், அவர்களும் முஃமின்கள், நம்மளை போல. நாம் ஒரு சில நேரங்களில் பெயரளவில் இருக்கின்றோம், ஆனால் அவர்கள் உயிரோட்டமாக அதனை நம் கண்முன்னே நிரூபித்து காண்டிருக்கின்றார்கள். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஒரு குர்ஆன் வசனத்தில் இவ்வாறாக கூறுகின்றான்: இன்னா லனன்சுரு ருசுலனா வல்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தித் துன்யா வ யௌம யகூமுல் அஷ்ஹாத். அதாவது நிச்சயமாக நாம் ரசூல்மார்களுக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் இவ்வுலக வாழ்க்கையிலும் சாட்சிகள் நிலை பெறும் நாளிலும் உதவி செய்வோம் என்பதாக. ஒரு ஹதீஸிலே அன் நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, மஸலுல் முஃமினீன ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆதுஃபிஹிம் மிஸ்லுல் ஜஸதி இதா இஷ்தகி மின்ஹு உத்வுன் ததாஆ லஹு சாயிருல் ஜஸதி பிஸ்ஸஹலி வல் ஹும்மா. அதாவது பரஸ்பர அன்பு, இரக்கம் மற்றும் விசுவாசிகளினுடைய விஷயத்தில் உதவி செய்வதென்பது அதற்கு உதவி செய்யக்கூடிய முஃமின்களின் உதாரணமானது, நம்முடைய உடலில் ஏதாவது ஒரு நோவினை ஏற்பட்டது என்று சொன்னால், ஒரு தலைவலியோ ஒரு வயிற்று வலியோ ஏற்பட்டது என்று சொன்னால், அத்தோடு சேர்ந்து நம்முடைய உடல் பாகங்கள் அனைத்தும் அதனை அந்த வேதனையை உணர்ந்து தூக்கமின்மை காரணமாகவும் காய்ச்சலின் வழியாகவும் தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் ஒரு நல்ல முஃமின்கள் இதே போல் தான் விளங்க வேண்டும். உலகத்தின் எந்த ஒரு மூலையில் முஸ்லிம்கள் இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டாலும் துயரங்களை கண்டாலும் அவர்களை எண்ணி நாம் கவலைப்பட வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும்.
கைசேதத்திற்குரிய நிலை நாம் இன்று சர்வசாதாரணமாக பார்க்கின்றோம். நம்மிலும் கூட பல பேர் இன்று வரை பலஸ்தீன மக்களுக்கு என்ன நின்னால் நம்மளுக்கு என்ன, அவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று சர்வசாதாரணமாக பொடுபோக்காக வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். அதே நிலை நம்முள் நடந்தால் நம்முடைய நிலைமை என்ன? நாம் அந்த ஷஹீதோட அந்தஸ்தை இலகுவாக பெற்றுவிட முடியுமா? அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு நம்முடைய ஈமான் உறுதியாக இருக்கின்றதா என்பதை பார்த்து நம்முடைய ஈமானை சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலங்களில் உண்மையான ஈமானாக உண்மையான உண்மையான முஃமின்களாக விளங்கி இந்த கஸா மக்களின் மூலம் நமக்கு ஒரு நல்ல படிப்பினையை ஏற்படுத்தி அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை மனதளவிலோ துவா செல்வ ரீதியாகவோ செலவழித்து நம் அவர்களோடு கைகோர்த்து நிற்கக்கூடிய ஒரு நல்ல முஃமின்களாக நம்முடைய வாழ்வை ஆக்கி அருள் புரிவானாக. வமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.